Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு கேப்புச்சினோ எப்படி வீட்டிலே பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம்.
நம்ம காஃபி ஷாப் போகாமையே கேப்புச்சினோ எப்படி வீட்டிலையே பிராத்தியாக செய்யலான்னு இப்போ எளிமையாக நாங்கள் இப்போ வீடியோவாக காட்ட போகிறோம்.
இப்போது நம்ம என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம்.
2 டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி தூள், அதை நாங்கள் வந்து சன்ரைஸ் எடுத்துக்குவோம், ப்ரூனாலும் எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி, 2 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர்.
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க 2 tablespoon instant coffee powder add பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நம்ம பீட் பண்ணிக்குவோம். இப்போ வந்து 4 to 5 minutes ஆயிடுச்சு. நல்லா பீட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயே நல்லா ஸ்டிஃப் பீக்ஸ் வர மாதிரி வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது 1/4 கிளாஸ் அளவு நம்ம வந்து பீட் பண்ண அந்த காஃபி மிக்சரை போட்டுக்கலாம். சூடான பாலை அதுக்கு மேலே நீங்கள் ஊற்றிக்கோங்க. சுவையான சூப்பரான ஃப்ராத்தியான கேப்புச்சினோ செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த கேப்புச்சினோ வந்து நம்ம காஃபி ஷாப்பில் குடித்தோம் அப்படின்னா 1 கப் வந்து 100 ருபீஸ். நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி செஞ்சோன்னா ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்கும். நம்ம வந்து எல்லாமே நல்ல இன்க்ரீடியன்ஸாகவும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.